ஹாய்ங்க, இன்றைக்கி டே வந்து சூப்பராக போயிட்டுருக்கு. எனக்கு இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை, நாலாவது வாரம். எம்பெருமானுக்காக, ஏழுமலையானுக்காக இன்றைக்கி நான் 5 வாரமும் விரதம் இருந்து கும்பிட்றதுனால படையல் வந்து போடாமையே தயிர் சாதம் மட்டும் நான் படைத்தேன். படையல்லாம் போடக்கூடாது. அதனால் இந்த வாழைப்பழம் வந்து என்னுடைய தோட்டத்தில் விளைஞ்சது. இது வச்சு கும்பிட்டதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம தோட்டத்தில் நம்ம விளைஞ்சி வைக்கும்போது அது எவ்வளோ சந்தோஷம் கொடுக்கும். இன்றைக்கி பூஜை வந்து சிறப்பாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி எந்திரிச்சு வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து லேட்டாக தான் போட்டேன். அதனால் அந்த வீடியோ எடுக்கலை. நம்ம பெருமாளுக்கு வந்து தயிர் சாதம் உகந்ததுன்றதுனால தயிர் சாதம் வச்சு கும்பிட்டேன். நாலாவது வாரம் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு இதாக கும்பிட்ருவேன். இன்றைக்கி வந்து தம்பிக்கு வந்து இன்டர்வியூ. எல்லோரும் ஆசீர்வாதம் பண்ணுங்கள், என் பையனுக்கு வந்து இன்டர்வியூவில் வந்து நல்லபடியாக இருக்கணுன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.